NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி மதராஸி திரைப்படத்தை பற்றி விமர்சனம். நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜாம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், ஷபீர் கல்லாரக்கல் மற்றும் பலர். இசை அனிருத் ரவிச்சந்தர், ஒளிப்பதிவு சுதீப் ஏலமோன், எடிட்டிங் ஏ ஸ்ரீகர் பிரசாத், இயக்கம் AR Murugadoss, தயாரிப்பு என் ஸ்ரீ லட்சுமி பிரசாத். மதராஸி சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த் முன்னணி கதாபாத்திரங்கள் நடித்துள்ள இந்த படம் இன்று திரையரங்கில் வெளியாகியுள்ளது. படம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். விராட் வித்யுத் ஜாம்வால் தனது நண்பர் சிராக் ஷபீர் கல்லாரக்கல் உடன் சேர்ந்து தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வர சிண்டிகேட் குழுவுடன் கைகோர்க்கிறார். இதை தடுக்க தேசிய புலனாய்வு அமைப்பு NIA தலைவர் பிரேம்நாத் பிஜு மேனன் முயற்சி செய்கிறார். ஆனால் அதில் தோல்வியடைகிறார். அந்த நேரத்தில் அவர் தற்கொலை செய்ய நினைக்கும் ரகுராம் என்பவரை, அதாவது சிவகார்த்திகேயன், சந்தித்து தனது மிஷனில் அவரை பயன்படுத்துகிறார். இந்த ரகுராம் யார்? அவர் ஏன் உயிரை முடிக்க விரும்புகிறார்? மாலதி ருக்மிணி வசந்த் அவருடன் எப்படி சேர்ந்திருக்கிறார்? இறுதியில் பிரேம்நாத் தனது திட்டத்தில் வெற்றி பெற்றாரா என்பதே இந்த படத்தோட கதை. படத்தின் மிகப்பெரிய பலம் என்று சொன்னால் அது சிவகார்த்திகேயன் தான். இதுவரை இல்லாத மிக சிறந்த ஒரு நடிப்பையும் யாரும் எதிர்பார்க்காத மயிர்கூச்செறியும் அளவிற்கு சண்டை காட்சிகளில் நம்மை மிரட்டி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சிவகார்த்திகேயனின் ஆக்ஷன் படங்களில் இது ஒரு மைல்கல்லாக அமையும் என்பது எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. நாயகி ருக்மணி அழகிலும் சரி நடிப்பிலும் சரி நம்மை மிக அற்புதமாக கவர்கிறார். அவருக்கு கொடுத்த பங்கை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அதோடு அவரின் சிரிப்பால் ரசிகர்களை வசீகரிக்கிறார் என்று கூட சொல்லலாம். கதையின் ஓட்டத்தை புரிந்து இயக்குனர் எண்ணத்தை கேட்ப மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். வித்யுத் ஜமால் மீண்டும் தான் ஒரு சிறந்த வில்லன் என்பதை நிரூபித்திருக்கிறார். துப்பாக்கி படத்தை மிஞ்சும் அளவிற்கு மிக சிறந்த நடிப்பை கொடுத்திருக்கிறார். அதைவிட சண்டை காட்சிகளை மிரட்டி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இயக்குனர் நாயகனின் கதாபாத்திரத்தை சுவாரஸ்யமாக உருவாக்கியிருக்கிறார். கதை சிவகார்த்திகேயன் தன் நடிப்பால் படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். முதல் பாதியில் ஹீரோவின் வினோதமான நடத்தை குறித்து கொடுக்கப்பட்ட பின்புல கதை நியாயமாக இருக்கிறது. ஹீரோ ஹீரோயின் இடையேயான மோதல் நியாயமானதாக இருந்தாலும் அதை இன்னும் ஆழமாக எடுத்திருக்கலாம். சிவகார்த்திகேயன் தனது வாழ்க்கையின் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். கடுமையான சூழ்நிலையில் கூட அவர் சிரிப்பை உண்டாக்கும் விதம் ரசிக்க வைக்கிறது. பிஜு மேனனுடன் அவர் பகிரும் காமெடி தருணங்கள் நல்லா நல்லா வேலை செய்துள்ளன. ருக்மிணி வசந்த் தனது வேடத்தில் சீராக நடித்துள்ளார். ஆக்ஷன் சண்டை காட்சிகள் ஸ்லீக்கான காட்சிப்படுத்தலுடன் பெரிய திரையில் கவர்ச்சியாக தெரிகின்றன. ஆக்ஷன் ரசிகர்களை குறிவைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் அவர்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். துப்பாக்கி கலாச்சாரத்தின் அபாயத்தை குறிக்கும் சமூக செய்தியையும் முருகதாஸ் கூறியிருப்பது பாராட்டத்தக்கது. அனிருத் ரவிச்சந்திரனின் பாடல்களும் பின்னணி இசையும் தரமாக இருக்கிறது. இது அவரது இசையிலிருந்து எதிர்பார்த்த ஒன்று. சுதீப் ஏலமோனின் ஒளிப்பதிவு குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகளில் பாராட்டத்தக்க வகையில் அமைந்திருக்கிறது. முருகதாஸ் கடந்த படங்களுடன் ஒப்பிடும்போது மதராசி சற்று மேம்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். படத்தின் ஆரம்ப காட்சியை ஹாலிவுட் படத்துக்கு நிகராக படமாக்கியிருக்கிறார். அதே போல இடைவேளை சண்டை காட்சி தூள் பறத்திருக்கிறார். தூள் பறத்துகின்ற அளவிற்கு மிக அற்புதமாக காட்சி அமைத்திருக்கிறார். படத்தின் மிகப்பெரிய பலம் என்று சொன்னால் திரைக்கதை. இதுவரை ஏஆர் முருகதாஸ் இயக்கிய படங்களில் முற்றிலும் மாறுபட்ட வித்தியாசமான ஆக்ஷன் படத்தை கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இழந்த இடத்தை மீண்டும் கைப்பற்றுகிறார் என்று கூட சொல்லலாம். சபாஷ் முருகதாஸ். இந்த படத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயம் மறுபடியும் ஏறுமுகம்தான். அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் மிக சிறப்பான படமாகவும் திருப்புமுனையான படமாகவும் இது அமையும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.